இன்னொரு ரிவாயத்தில் இது வருகிறது, லா என்னது லா யஸ்தத்திரு மினல் மின் மினல் மின் பௌலிஹி அவ் மினல் பவுல், ஒன்று சுத்தம் செய்ய மாட்டாங்கன்னு வருது. இந்த ரெண்டு கபர்ல நடந்து போகும்போது ஒருவர் வேதனை செய்யப்படுறார், அவர் தன்னுடைய சிறுநீரை சுத்தப்படுத்த மாட்டார் என்று. இன்னொரு ரிவாயத்திலே வருகிறது, தான் சிறுநீர் கழிக்கும் போது தன்னுடைய ஆடையை மறைக்க மாட்டார். அப்ப சிலர் என்ன செய்வாங்கன்னா, அந்த புது பஜார்களில் நடக்கிறது, சிறுநீர் கழிக்கும் போது தன்னுடைய ஆடைகளை மறைக்க வேண்டிய பகுதிகளை எல்லாம் திறந்து சிறுநீர் கழிப்பார்கள். இது அவங்களுடைய கணிப்பிலே பெரும்பாவமாக இல்ல, அல்லாஹ்வுடைய கணிப்பிலே பெரும்பாவம். அடுத்தவர் என்ன, ஃபகான எஸ்த ஃபகான யம்ஷி பின் நமீமா. இதை நீங்கள் கவனிக்க வேண்டும் தாய்மார்களே, சகோதரிகளே. சிலருடைய பழக்கமே இதுதான், கோல் சொல்வது. ஒன்று இருக்கிறது புறம், இன்னொரு இன்னொன்று இருக்கிறது அவதூறு, இன்னொன்று இருக்கிறது என்னது கோள். இந்த மூணுக்கு வித்தியாசம் தெரியுமா உங்களுக்கு? கோள், புறம், அவதூறு, இது மூணும் நம்மகிட்ட நிறைந்திருக்கிறது. ஆனா பெரும்பாவமா நமக்கு தெரியல இல்லையா? இது பெரும்பாவமா தெரியுதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து புறத்தை பத்தி என்ன சொன்னாங்க? அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஹுஜராத்ல என்ன சொல்லி காட்டுகிறான்? என்ன சொல்லலாம்? அய்யுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமு வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா. உங்கள ஒருவர் ஒருவரை புறம் பேசாதீங்க. இந்த புறம் என்றா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க. புறம் பேசுறதை பத்தி ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் கேக்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், எங்கள ஒருவர் இன்னொருவரை பற்றி அவரிடத்துல இருக்கிற தவறைத்தான் பேசுறோம், இது புறமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுதான் புறம், இதுதான் புறம். இல்லாததை பேசுனீங்கன்னா அவதூறு. அப்ப ஒருவரிடத்தில் இருக்கிற குறைய இன்னொருவருக்கு சொல்வதுதான் புறம். அல்லாஹ் சொல்லான், உங்களில் சிலர் சிலரை புறம் பேசாதீர்கள். உங்கள ஒருவர் உங்கள ஒருவர் அவருடைய சகோதரன் மரணித்ததுக்கு பிறகு அவனுடைய மாமிசத்தை, அவனுடைய அந்த இறைச்சியை சாப்பிட விரும்புவாரா? உயிரோடு வைக்கும்போது விரும்ப மாட்டார். இறந்து போனதுக்கு பிறகு நீங்கள் ஃபக்கரிஹ்துமு, நீங்கள் அதை வெறுத்து விடுவீர்கள், நீங்க அதை வெறுத்துடுவீங்க. அப்ப இது ஹராம். அப்ப ஒருவருடைய உள்ள அந்த குறையை பேசுவது புறம். நாளை மறுமையில் அவருக்கு நம்முடைய நன்மையை கொடுக்கணும், இல்லாட்டி அவருடைய பாவத்தை நம்ம சுமக்கணும். இது பெரும்பாவமா இல்லையா? அதனால யாரையும் பத்தி பேசாதீங்க. ரெண்டாவது அவதூறு. அவதூறுனா என்ன? இல்லாததை, செய்யாததை, சொல்லாததை செய்ததாக, சொன்னதாக, நடந்ததாக சொல்வது. முதல்ல சொன்னது என்ன? செய்ததை செய்ததா சொல்றது, அவருடைய குறைய. சொன்னதை சொன்னதாக சொல்றது குறைய.
இது புறம், இதுவும் ஹராம், இதுவும் பெரும்பாவம். அடுத்தது என்ன? செய்யவும் இல்லை சொல்லவும் இல்லை, அதை செய்ததாகவும் சொன்னதாகவும் செய்வது, சொன்னதாகவும் நாம் சொல்வது, இது என்னது? இது அவதூர், புஹ்தான், இதை விட பாவம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லான், நீங்க அதை லேசா நினைக்கிறீங்க, அது அல்லாஹ்விடத்துல அது பெருசு. அல்லாஹ் உங்களுடைய அல்லாஹ்வுடைய அருள் உங்களுக்கு இல்லைன்னா உங்களை அல்லாஹ் என்ன செய்வான்? அதாப அழி அதாவது இறக்கிருப்பான். அப்ப அல்லாஹ்வுடைய அதாபு இறங்குற வேலை என்னது? பெரும்பாவமா இல்லையா? எந்த காரியத்தை செய்தால் அல்லாஹ்வுடைய அதாபு, அல்லாஹ்வுடைய கோபம் வரும் என்று வந்திருக்கிறதோ பெரும்பாவம். என்ன செய்யாதீங்க, ஒரு ஆள் சொல்லாதத செய்யாத சொல்லாதீங்க. யாருடைய அன்பை பெறுவதற்காக, யார் தரக்கூடிய ஒரு பொருளை பெறுவதற்காக பொய் சாட்சி சொல்வது. குறிப்பாக கோர்ட்ல போய், பஞ்சாயத்துல போய் யாருடைய அன்பை பெறுவதற்கு, ஏதோ ஒரு பொருளை பெறுவதற்கு செட்டப் பண்ணி கூட்டிட்டு போறது. நீ அவன் செய்ததாக சொன்னதாக நீ அதை பார்த்ததாக சொல்லணும், பொய் சாட்சியம். அல்லாஹ் பாதுகாக்கணும். மூணாவது என்ன? ஃபகான யம்ஷி பின் நமீமா. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு ஒருவருடைய குறையை கேட்டா அப்படியே ரவுண்டிங், அப்படியே ரவுண்டிங், இந்த வீட்டுக்கு போறது, அந்த வீட்டுக்கு போறது, அந்த வீட்டுக்கு போறது, இந்த வீட்டுக்கு போறது, எல்லா வீட்லயும் போய் என்ன செய்யறது? அந்த செய்தியை பரப்பிட்டு வர்றது. பரப்பாம தூக்கமே வராது. தாய்மார்களே, இது பெண்களிடத்திலே நிறைய இருக்கிறது, ஆண்களிடத்துல இல்லைன்னு இல்ல, ஆண்களோட பெண்களிடத்தில் இது அதிகமாக இருக்கிறது. இப்ப வந்து இப்ப எலக்ட்ரானிக் காலம் இல்லையா? இப்ப வீடுகளுக்கெல்லாம் போக தேவையில்லை, எடுத்தாச்சு ஐஎம்ஓ, லைன், ஸ்கைப், இதான் ஃப்ரீ கால் இல்லையா? அப்படியே எடுத்து மணிக்கணக்கில் பேச வேண்டியதான். நான் வந்து இப்படிமா ஐஎம்எல்லாம் வரும்போது நான் அதிகமானவங்களுக்கு ஆன்சர் பண்றதில்லை. ஏன்னா அவங்க ஃப்ரீ ஆயிப்பாங்க, நெட்டு ஃப்ரீயா கிடைக்கும், யார ஒரு ஆளை தேடுறது. இன்னைக்கு கூட எனக்கு வந்துக்குது, நான் எடுக்கல. ஏன் தெரியுமா? நமக்கு வேற வேற வேலைகள் இருக்கிறது, அதனால அதுக்கு அதிகமாக டைம் கொடுக்கறது இல்லை. அப்படியே பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஆள் தேடுறது. அப்பதான் என்ன பேச முடியும்? எல்லா ஊத்த போனது வந்தது கேட்டது கேட்காது எல்லாத்தையும் தூக்கி போட்டுக்கிட்டு பேசுறது. அது நல்லாவும் இருக்கும் பேசுறதுக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஏன் நம்மளோட அமல் அழியுது இல்லையா? அப்ப வந்து கோல் செல்வது அன்றைக்கு ஒரு வீடு வீடா செல்லணும். எம்ஷி நடப்பார் இவரு, வீடு வீடா போறது, ஆள் ஆளா தேடி போறது. இப்ப போக தேவையில்லை, என் போன்லயே விஷயத்தை முடிச்சிடலாம், ஒரு பட்டன்லயே எல்லாருக்கும் அனுப்பிடலாம். அல்லாஹ் தஆலா சூரத்து நூறுல நல்ல அதபுகளை சொல்றான். ஆயிஷா நாயகி மீது ஆயிஷா நாயகி மீது அவதூறு சொன்னாங்க இல்லையா, அந்த செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகாக சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள தாய்மார்களே, நாம் ஒவ்வொருவரும் படிப்பினை பெற வேண்டிய ஒரு அருமையான ஒரு சூரா இது, சூரத்து நூர்.
இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் இன்னல்லதீன ஜாஉ பில் இஃப்க், அந்த இருபத்தி நாலாம் அத்தியாயத்தில் பதினோராவது ஆயத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றிய அந்த அவதூறு செய்தியை சொல்லிக் கொண்டு வரும்போது அல்லாஹு தஆலா என்ன சொல்லான்னு பாருங்க. நீங்க வந்து அந்த சம்பவத்தை கேட்டபோது மூமின்களான ஆண்களும் பெண்களும் இப்படி நமக்கே நடக்காது என்று எண்ணியிருக்க கூடாதா? நமக்கே எப்படி நடக்க முடியாது? ஆயிஷா நாயகி செய்வாங்களா? நபி அவங்களுடைய மனைவி இல்லையா? உம்முல் மூமின் இல்லையா? அப்ப தன் தனக்கே இந்த மாதிரி நான் நான் அப்படி செய்ய மாட்டேன். இந்த இந்த ஆயத்து இந்த சம்பவம் நடந்த உடனே அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த லவ்லா இது சமிஅத்துமுஹு பன்னெண்டாவது ஆயத்தில இந்த சூரத்து நூருடைய இதுக்கு விளக்கம் போடுறாங்க. அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவங்க தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு கேட்கறாங்களா. என்ன கேட்கறாங்க? நீ இப்படி செய்வியா? ஆயிஷா நாயகி மீது இப்படி ஒரு அவதூறு சொல்லப்பட்டிருக்குதே, நீங்க இப்படி செய்வீங்களா? இல்லையே, நான் செய்ய மாட்டேன்னு. நீங்களே செய்ய முடியாதுண்டா எப்படி ஆயிஷா நாயகி செஞ்சிருப்பாங்க? அப்படி நினைக்கணுமா? ஒரு ஒரு மூமினுடைய விஷயத்துல ஏதாவது ஒரு செய்தி வந்தா தயவு செய்து நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. இன்னைக்கு நிறைய பரவி ஓடிக்கொண்டிருக்குது இந்த நெட்டுகள்ல. எது? மற்றவர்களுடைய குறைகள், அது நமக்கும் வருது. தயவு செய்து உங்களிடத்து உங்களுக்கு யாரிடத்திலேயாவது இருந்து ஒரு செய்தி வந்தா இப்படி செய்தியை நீங்க என்ன செய்யக்கூடாது? அதை ஷேர் பண்ணக்கூடாது. ஷேர் பண்ண பட்டன் அமுக்க கூடாது. என்ன செய்யணும்? டிலீட் பட்டன் அமுக்கணும். இது இன்னைக்கு தேவையில்லாத செய்தி. அல்லாஹ் என்ன சொன்னான்? இன்ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபஇன் ஃபதபய்யனு. உங்களுக்கு ஒரு கெட்டவனிடத்திலே இருந்து ஒரு செய்தி வந்தா அதை என்ன செய்யுங்க? அதை வந்து கிளியர் பண்ணி கொள்ளுங்க. அன் துஸீபு கௌமன் பிஜஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். நீங்க அந்த அந்த செய்தியை எடுத்து அந்த செய்தியை நீங்க உள்வாங்கி அது அப்படித்தான் நடந்திருக்கும் என்று யார் மீது சொல்லப்பட்டதோ அல்லது எந்த ஒரு குடும்பத்தின் மீது சொல்லப்பட்டதோ அல்லது எந்த ஒரு ஜமாத்தின் மீது சொல்லப்பட்டதோ அல்லது எந்த ஒரு இயக்கத்தின் மீது சொல்லப்பட்டதோ அல்லது எந்த ஒரு ஊர் மீது சொல்லப்பட்டதோ அல்லது எந்த ஒரு நாட்டு மீது சொல்லப்பட்டதோ அல்லது எந்த ஒரு அரசாங்கத்தின் மீது சொல்லப்பட்டதோ அவங்க மீது அந்த பழியை சுமத்தி அவங்க அதனால் பாதிக்கப்பட்டு அதுக்கு பிறகுதான் என்ன செய்யுது உங்களுக்கு தெரிய வருது, என்னிடத்துல வந்த தகவல் பிழை, நான் கொடுத்த செய்தி பிழை, இதனால் இந்த தனி நபர் அல்லது ஒரு ஜமாஅத் அல்லது ஒரு குடும்பம் இவ்வளவு ஆபத்துக்கு எவ்வளவு நஷ்டத்துக்குள்ளாயிருக்கிறார்களே, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேனே என்று நீங்க அதுக்கு பிறகு வருத்தப்படுவீங்க. வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. அப்படி எத்தனை நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் நடந்து முடிஞ்சு அடிச்சு உடைச்சு உதைச்சு எல்லாம் முடிச்சு போட்டு கடைசியில சொல்லுவாங்க, இன்னைக்கு பெரிய வல்லரசுல என்ன செய்யுது, ஒரு நாட்டை ஆக்கிரமிக்க வேண்டாம், அந்த நாட்டு மீது ஒரு அவதூறை போடுறது, அந்த அவதூறை மையமாக வச்சு அந்த நாட்டை சுடுகாடாக்குறது. கடைசியில உலகத்துல உள்ளவங்க கேட்பாங்க, உலகத்துல உள்ள அந்த பூச்சாண்டிகள் அந்த இடத்துல பெரிய ஒரு வழக்கு மன்றம் என்று ஒன்று வச்சுக்கிறாங்க. நாங்க உங்களை வழக்கு கொண்டு உங்களை உலக சந்தையில உலக கோர்ட்ல உங்களை வழக்கு வைப்போம். இவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் ரோங், ரோங்கான இன்ஃபர்மேஷன், அதனால எங்களுக்கு இப்படி நடந்து போச்சு. அல்லாஹ் சொல்லான், இதை அப்படி சொல்லாத. இந்த நஷ்டத்துக்கு யாரு யாரு பொறுப்பு? அப்ப ஒரு மனிதனுடைய ஒரு மனிதனுடைய மானம் இருக்கிறதே, அல்லாஹ்வுடைய காபத்துல்லாஹுவை உடைக்க உடைக்கப்படு உடைக்க காபத்துல்லாஹ் உடைக்கப்படுவதை விட அல்லாஹ்விடத்திலே மேன்மையானது ஒரு மனிதனுடைய, ஒரு மூமினுடைய, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவனுடைய மானம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அரபா தினத்திலே, உங்களுக்கு தெரியுமா மக்களே, இது எந்த நாள்? மக்களுக்கு தெரியும். இது எந்த இடம், எந்த மாதம்? துல்ஹஜ் மாதம், அரபாவுடைய நாள், அரபாவுடைய மைதானம். மூன்று சங்கையான ஒன்று சேர்ந்திருக்கிறது, மூன்று சங்கைகள் ஒன்று சேர்ந்திருக்கிறது. எப்படி இந்த மூன்று சங்கைகள் ஒன்று சேர்ந்த இடத்தில் யுத்தம் செய்வது அல்லாஹ்விடத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறதோ, அதை விட ஒரு மனிதனுடைய உயிரை போக்குவது, அவனுடைய பணத்தை எடுப்பது, அவனுடைய ரத்தத்தை ஓட்டுவது, அவனுடைய மானத்தை போக்குவது, அவனுடைய மானத்தை போக்குவது, அவனுடைய பணத்தை, அவனுடைய அவனுடைய உயிரை போக்குவது அல்லாஹ்விடத்திலே என்ன மிக இந்த நாட்களில், இந்த நாளிலே, இந்த இடத்திலே, இந்த மாதத்திலே யுத்தம் செய்வது எவ்வளவு பெரிய குற்றமாக கருதப்படுமோ, அதைவிட பெரிய குற்றமாக கருதப்படும் ஒரு மனிதனுடைய உயிர், ஒரு மனிதனுடைய மானம். ஸல்லல்லாஹு சொல்லாங்க. அப்ப மத்தவனுடைய மானம், உங்கள்கிட்ட வார செய்திகளை நீங்க வந்து ஊர்ஜிதம் பண்ணி கொள்ளுங்க. அது தவறா, அதுல உங்களுக்கு எதுவும் தெரியலையா, அதை நீங்க இன்னொரு ஆளுக்கு ஷேர் பண்ண வேண்டாம். உங்களோட குரூப்புக்கு என்ன செய்யணும், அதை டிலீட் பண்ணிடுங்க. அடுத்ததாக இதை யார் அனுப்பினாரோ அவருக்கு ஒரு வார்னிங் அனுப்புங்க. நாங்க இந்த மாதிரியான இந்த வாட்ஸ்அப்பையோ இந்த பேஸ்புக்குகளையோ வைத்திருப்பது இந்த மாதிரி அசிங்கங்களை, குப்பை கூலங்களை கொண்டு வருவதற்காக அல்ல, பெறுவதற்காக அல்ல, நல்ல செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு. தயவு செய்து இதற்கு பிறகு நீங்கள் எதையும் அனுப்ப வேண்டாம். நீங்க அனுப்புறதுக்கு என்ன ப்ரூஃப், அந்த ப்ரூஃப் அனுப்புங்க. அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க என்று அவருக்கு வார்னிங் பண்ணுங்க. இல்ல இப்படியானத்தை இன்னும் அனுப்புங்க எங்களுக்கு, நாங்க இன்னும் இந்த பாவத்தை செய்ய போறோம், இன்னும் மனிதர்களுடைய மானங்களை நாங்கள் மக்களிடத்தை சந்தையில் நாங்கள் விற்க போறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாவால் ஈமான் கொண்டு உள்ளத்தால் ஈமான் கொள்ளாதவர்களே, நாவால தான் ஈமான் கொண்டிருக்கிறீங்க, உள்ளத்தால் ஈமான் கொள்ளல, நீங்க தான் மற்றவங்களுடைய மானத்தை போக்குவீங்க, மற்றவங்களுடைய மானத்தை போக்காதீங்க. யார் இன்னொரு மனிதனுடைய மானத்தை பாதுகாக்குகின்றானோ, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், அல்லாஹு தாலா அவர்களை மறுமையிலே உலக மக்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய நாளிலே இவருடைய மானத்தை பாதுகாப்பார். யார் மற்றவர்களுடைய குறைகளை தேடி போகிறீர்களோ, மற்றவர்களுடைய குறைகளை யார் துருவி துருவி ஆராய்கிறீர்களோ, அல்லாஹு தாலா உங்களோட குறைகளை துருவி துருவி ஆராய்வான். நீங்க உங்களோட வீட்டுக்குள்ள மறைந்திருந்து தப்பு செய்தாலும் அல்லாஹு தாலா வெளியிலே கொண்டு வருவான். அப்படி எத்தனை பேர் நம்ம இன்னைக்கு சமூகத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவங்களுடைய வேலையே மற்றவங்களுடைய குறைகளை தேடுவதுதான். அவங்க ரகசியமா செஞ்சாங்க, அல்லாஹு தாலா பரகசியமாக்கிட்டான். இதோட மட்டுமில்ல, நாளை மறுமையில உலக சந்தை, அதாவது உலக மக்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்து கடைசி வரைக்கும் வரக்கூடிய மனுஷர் அவர் வரைக்கும் எழுப்பப்படக்கூடிய நாள்ல அல்லாஹ் வெளில விடுவான். யாரு வந்து மற்றவர்களுடைய குறைகளை மறைக்கிறீங்களோ, வெளியாக்க வேண்டிய குறைகள் இருக்கிறது, அது வேற. அவர்கள் சமூகத்துக்கு எதிரானவர்கள், சமூகத்துக்கு நஷ்டத்தை விளைவிக்கக்கூடியவர்கள், மார்க்கத்திலே ஃபித்னாவை உருவாக்கக்கூடியவர்கள். அதையும் அவர்களுக்கு சொல்லணும். அவங்க கேட்கலன்னு சொல்லும் போது, அதை சொல்லும் போதும் அவர்களை அவமானப்படுத்துவதற்காக சொல்லக்கூடாது. இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் என்கிற செய்தியை மக்களுக்கு வழங்கப்படுத்தி இவர்களுடைய ஃபித்னா ஆபத்திலிருந்து மக்களை தடுப்பதற்காக தான் சொல்லணுமே தவிர அதை சொல்லி அவங்களை அவமானப்படுத்தக்கூடாது.